ஒரு ஆள் இன்னொரு ஆள் மேல ஈர்ப்பு உண்டாக்குறதுக்கு பேர் தான் வசிகம். முன்பின் தெரியாத ஆளை நமக்கு வசியப்படுத்தணும். ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், காதலர்கள் வசியம், இந்த மாதிரிப்பட்ட வசியத்துல நிறைய நிறைய இருக்குது. தொடு வசியம் மை இருக்குது. அப்புறம் வசியம் வசியம். இப்ப நூறு பேர் கூட்டத்துல நம்ம இருக்கிறோம்னா நமக்குன்னு ஒரு தனி ஒரு மரியாதை, ஒரு அம்மா அந்தஸ்தை கொடுக்கும். எப்பவுமே நம்மளை ஒரு தனித்துவமா நம்மளை காட்டணும் அப்படிங்கிற பட்சத்துலயும் நம்ம எல்லாத்துலயும் ஒரு தனி இதா இருக்கணும் அப்படிங்கிறது ராஜ வசியத்தை பண்ணுங்கன்னா எல்லாத்துலயுமே சிறந்த நம்ம அவங்களால வைக்க முடியாது. நம்ம அவங்கள ஒன்லி பார்க்க மட்டும்தான் முடியும்னா நம்ம நம் நெத்திலேயோ இல்லைன்னா நம்ம ஒரு நெத்திலேயோ இல்லைன்னா கண் புருவத்திலேயோ இல்லைன்னா நம்ம முடியில வச்சுக்கிட்டு நம்ம அவங்கள நேருக்கு நேராக சந்திக்கும் போது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்பி கோயில் அமைஞ்சிருக்கிற எசக்கி அம்மன் ஆலயம். இந்த கோவில்ல கேரளா முறைப்படி அருள்வாக்கு பார்க்கும் திரு சுனில் சுவாமிகளை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண் பெண் வசியம்னா என்ன, இந்த வசியம் செய்யற முறை எப்படி? இப்போ எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, இப்போ வெளிநாட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து நம்ம வசியம் பண்ணணும், இல்ல ஒரு பிடிச்ச பெண்ணை வந்து இவர் வசியம் பண்ணணும் அப்படின்னா வசியம் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கா, என்ன மாதிரி வழிகள்?
அதாவது நல்ல டாபிக். வசியம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அந்த அறுபத்தி நாலு கலைகள்ல இதுவும் ஒன்று. அதை வசியம் அப்படிங்கிறது ஒரு நல்ல டாபிக் தான். அதாவது வசியம்ங்கிறது ஒரு ஆள் இன்னொரு ஆள் மேல ஈர்ப்பு உண்டாக்குறதுக்கு பேர் தான் வசிகம். முன்பின் தெரியாத ஆளை நமக்கு வசியப்படுத்தணும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத காரியம். முன்னாடி நம்மகிட்ட பேசினாங்க, பழகுனாங்க, இல்லைன்னா நம்ம கூட நெருக்கமா இருந்தவங்க, உறவா இருந்தவங்க இப்ப நம்மளை விட்டு விலகி இருக்காங்க. இந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் நம்ம வசியம் பண்ணி கொடுக்க முடியும். தவறான ஒரு காரியத்துக்காக நான் அவங்கள விருப்பப்படுறேன், இல்லைன்னா அவங்கள என்ன தெரியும், இவங்களை என்ன தெரியும், நான் வசியம் பண்ணி கொடுக்க, அது பண்ண மாட்டோம். நம்ம ஒரு ஏற்கனவே நம்ம பழக்கத்துல இருக்காங்க, நம்ம காதலித்திருக்கிறோம், ஒரு அஞ்சு வருஷமா நாங்க பழக்கத்துல இருக்கோம். இப்ப வீட்டின் காரணமாவோ இல்லைன்னா ஏதோ பண்ணி அவங்கள மாத்திட்டாங்க, இல்ல நம்ம ரொம்ப நாள் பழக்கத்துல இருந்தோம், இல்லைன்னா பேச்சுவார்த்தை பழக்கத்துல இருந்தோம், இப்போ ஏதோ ஒரு வீட்டுல பிரச்சனையின் காரணமா எங்க நம்மளை விட்டு விலகி இருக்காங்க, இந்த மாதிரிப்பட்ட ரீசன்ல நம்மகிட்ட வந்தாங்கன்னா நம்ம வசியம் பண்ணி கொடுப்போம். ஒண்ணுமே இல்ல, முன்னாடி பின்னாடி அவங்கள அனுபவம் இல்லாதவங்களை எங்களுக்கு வசியம் பண்ணி கொடுங்க, நான் அவங்களை எனக்கு விருப்பப்பட்டிருக்கிறேன், அவங்களை எனக்கு கணக்கு இது பண்ண அது. ஆனா பழக்கத்துல இருந்தவங்க நம்மளை விட்டு விலகி இருக்காங்கன்னா வசியம் பண்ண. ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம், காதலர்கள் வசியம், இந்த மாதிரிப்பட்ட வசியத்துல நிறைய நிறைய இருக்குது. தொடு வசியம் மை இருக்குது. அப்புறம் வசியம்ங்கிறது ஒரு ஆள், அதாவது நம்ம இப்போ வீட்டுல பிரச்சனை பண்ணி ஒரு ஆள் நம்மளை வீட்டை விட்டு விலகி கணவனை விட்டு வீட்டுக்கு மனைவி அவங்க வீட்டுல போயிருப்பாங்க, அவங்க அம்மா வீட்டுல போயிருப்பாங்க. நம்ம தப்பு பண்ணாம யாரும் போக மாட்டாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு தவறுகள் நடந்திருக்கும். ஒரு சிலவங்க அதை ஏத்துக்கிட்டு வாழ்றவங்க இருக்காங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் நம்மளை விட்டு ஒரு ஆறு மாசம் விலகி இருந்தாதான் இவர் திருந்துவாரு, இல்லைன்னா இவங்க திருந்துவாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல விலகும் போது இவங்க திருந்தினால அவர் வார அந்த தனிமை இருந்து பழகிட்டாங்கன்னா அவ்வளவு சீக்கிரமா சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு நம்ம இங்க வந்தோம்னா நம்ம இந்த தொடு வசியம் மை கொடுத்தோம்னா வீட்டுல போயிட்டு நம்ம போய் அவங்க கையை தொட்டு நம்ம பேசினாலே நம்ம கூடவே சரி ஓகே நீ பிரச்சனை வேண்டாம் நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்தாப்புல வந்துருவாங்க. அந்த மாதிரி தொடு வசியம் மை இருக்குது, வசியம் மை இருக்குது. நம்ம கிட்ட வசியம் மை பண்ணி கொடுப்போம், தொழில் வசியத்துக்கு பண்ணி கொடுப்போம், ராஜ வசியம் மை கொடுப்போம். அதாவது வசியம்ங்கிறது தொழிலுக்கு போறோம், பத்து பேர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நம்ம பேசும்போது நம்ம பேச்சு எடுபடல. ஆனா இந்த வசிய மைய வச்சுக்கிட்டு நீங்க பேசுனீங்கன்னா நம்ம பேசுற கருத்து கரெக்டானதா இருந்தா கண்டிப்பா நம்ம பேச்சு அங்க எடுபடும். அந்த மாதிரி தொழில் வசியம் பண்ணி கொடுப்போம். ராஜ வசியம், இப்ப நூறு பேர் கூட்டத்துல நம்ம இருக்கிறோம்னா நமக்குன்னு ஒரு தனி ஒரு மரியாதை, ஒரு அம்மா அந்தஸ்தை கொடுக்கும். எப்பவுமே நம்மள ஒரு தனித்துவமா நம்மளை காட்டணும் அப்படிங்கிற பட்சத்திலையும் நம்ம எல்லாத்துலயும் ஒரு தனி இதா இருக்கணும் அப்படிங்கிறது ராஜ வசியத்தை பண்ணுங்கன்னா எல்லாத்துலயுமே சிறந்து விளங்குறா.
அதாவது பானையில இருந்தாதான் ஆப்பையில வரும். நம்ம கிட்ட ஒரு அதோட அனு ஒரு இது இருக்கணும் கெப்பாசிட்டி, அதை நம்ம மெருகேற்றுறதுக்கு அதோட அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கான வழிதான் இந்த வசியம். இந்த வசியம் மையங்கிறது பண்ணி கொடுக்கும். கணவன் மனைவி வசியம்ங்கிறது பிரிஞ்சிருக்கவங்க அவங்களுக்கு அந்த இது அந்த உணர்வு உணர்வு பூர்வமா அந்த இது பண்ணி நம்ம கணவனோட சேர்ந்து வாழணும், இது நம்ம வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வை உண்டு பண்றதுக்கான ஒரு வழிதான் கணவன் மனைவி வசியம். அப்புறம் இந்த காதலர் வசியம், அப்புறம் மோகினி வசியம். மோகினி வசியங்கிறது இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரத்துல இருப்பாங்க, நம்ம எண்ணமே இல்லாம அளவுக்கு இருக்கிறாங்கன்னா நம்ம இந்த மோகினியை ஏவி விடும்போது என்ன பண்ணுறது, அந்த மோகினி அவங்க முன்னாடி போய் நம்ம பழைய ஞாபகங்களை உண்டு பண்றது, நம்ம முன்னாடி எப்படி வாழ்ந்த அந்த வாழ்க்கையோட ஒரு இதை புரிய வைக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகளை அவங்களை உண்டு பண்ணும்போது சரி ஓகே நம்ம தவறு இருந்தது ஆகி போச்சு, நம்ம இந்த குடும்பத்தோட சேர்ந்து வாழணுங்கிற ஒரு உணர்வை கொடுத்து அதன் மூலமா அவங்க நம்ம கிட்ட திருப்பி வந்து சேர்ந்து வாழ்றாங்க. அது மாதிரி மோகினி வசியம் பண்ணி கொடுப்போம். இது மோகினி வசியம். அப்புறம் காம மோகினி வசியம். அதாவது வீட்டுல கணவன் மனைவி ஒன்னா இருப்பாங்க, தாம்பத்தியத்துல ஒரு சிலவங்களுக்கு ஈடுபாடு இயற்கையா உடல் குறைபாடுனால ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு அஃபர்ல இருப்பாங்க, அதனால கணவன் மனைவியில ஒரு ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு காம மோகினி இது பண்ணி கொடுக்கும்போது வெளியில இருக்கிற இதை நம்ம பிரிச்சு விட்டுக்கிட்டு கணவன் மனைவி கூட அந்த தாம்பத்திய உறவுல ஒரு ஈடுபாடு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மாதிரி சிலவங்களுக்கு இயற்கையாவே அந்த உணர்வுகளுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதுல குடும்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல ஓ நல்ல உழைச்சி வாழ்ந்த குடும்பமா இருப்பாங்க, அதனால அங்க இந்த காசு பணத்துல அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இந்த குடும்ப வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரி பட்டவங்களுக்கு இந்த உணர்வை உண்டு பண்றதுக்காக இந்த காம மோகினி குடும்பம் அந்த தாம்பத்தியம்ங்கிறதுல அந்த குடும்ப வாழ்க்கையில நல்ல ஈடுபாடை உண்டு பண்றதுக்காக இந்த மோகினி வசியம் பண்ணி கொடுப்பாங்க, காம மோகினி. இந்த மாதிரி வசியத்திலையும் பலது இருக்கு. ஒரு சில வசியத்தை பத்தி நம்ம இதுல நம்ம பதிவுல பண்ண சொல்ல முடியாத இதுகள் இருக்கும். அந்த மாதிரி படம் நீங்க நேர்ல வந்தா கூட அதை நம்ம என்னங்கிறத பேசி அதுக்கு என்ன வழி பண்ணலாம் அப்படி என்னங்கிறது வசியத்துல எல்லாத்திற்கும் வழி இருக்குது. ஆனா அதுக்கு செய்யறதுக்கு ஒரு லாஜிக், அதாவது நமக்கு முன்னா தெரிந்தவர்களா இருக்கணும், நம்ம கிட்ட பழக்கத்துல இருந்தவங்களா இருக்கணும். அந்த மாதிரி பட்டவங்க நம்மளை இப்ப விலகி இருக்காங்கன்னா அவங்கள நம்ம வசியம் பண்ணி கொடுக்கலாம். குடும்பத்துல கணவன் மனைவி, குறிப்பா கணவன் மனைவி, அப்புறம் ரொம்ப வருஷ பழக்கமா இருக்கிற காதலர்கள், அண்ணன் தம்பி, அண் அது மாதிரி குடும்ப ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள். இப்ப ஆண் பெண்ணுங்கிறத தவிர்த்து பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் பழக்க வழக்கங்கள் உள்ளதான் இருக்குது, ஆணும் ஆணும் பழக்க வழக்கத்துல உள்ளவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய பழக்கமும் உணர்வு பூர்வமாகவும் அவங்களுடைய இது ஒரு நியாயமானதா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான வழி நாங்க பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். வசியத்துக்கு நம்மள நூறு பேர் நமக்கு கஸ்டமரா வராங்கன்னா அதுல ஒரு பாதிக்கு அதிகமானவங்க அது குடும்ப பிரச்சனை வசியம் அப்படிங்கறத தான் வராங்க. மீதி உள்ளவங்க தான் இந்த செய்வன பிரச்சனை சம்பந்தப்பட்ட சம்திங் ஏதோ வர்றாங்க. அதிகமா வருது இந்த வசியம்ங்கிறதா வராங்க. உங்களுக்கு அப்படி இது சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டி இருக்கிறீங்க, இல்லைன்னா இது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல நீங்க நேர்ல நீங்க வந்தாலும் சரி, இல்லைன்னா போன்ல தொடர்பு கொண்டு அதுக்கான நான் கேட்கிற டீட்டெயில்ஸை கொடுத்தாலும் சரி, நம்ம அதுக்கான வழியை பண்ணி கொடுத்து அந்த குடும்பமா சேர்ந்து வாழ்றதுக்கான வழியை நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க ஐயா. இப்போ சமீபத்துல எல்லா வலைத்தளங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவு போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம பிடிச்சவங்க, அதாவது நான் நான் இப்போ ஒரு பொண்ணுகிட்ட பேச விருப்பப்படுறேன் அப்படின்னு நான் நினைக்கணும் நினைக்கிறேன் அப்படின்னா அந்த பொண்ணு எனக்கு கால் பண்றதுக்கு ஒரு வசியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது சாத்தியமா?
கண்டிப்பா சாத்தியம். அதாவது ஏற்கனவே பழக்கத்துல இருக்கிற ஒரு ஆள் இப்ப நம்மள ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ இல்லைன்னா கூட இருக்கிறவங்களாலே இல்லை நம்ம அது வேற ஒரு அஃபேர்ல போயிட்டாங்க, நம்மளை விட்டு விலகி இருக்காங்கன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வை கொடுத்து அவங்க நம்மளை கால் பண்ண வைக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி நம்ம பண்ண வைக்கிறதுக்கு வழிகள் இருக்குது. நம்மள்ட்ட இருந்து பழக்கத்துல இருந்தவங்க விலகி இருக்காங்க பட்சத்துல கண்டிப்பா அதை அவங்கள நம்ம கூட சேர்த்து வச்சு வாழ வைக்கலாம் நம்ம. அதாவது வசியம்ங்கிறதே ஒரு பாசிட்டிவானது, ஒரு நல்ல காரியம், ஒரு வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறதோ ஒரு குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றதுக்கு நல்லதுக்கு மட்டும்தான் வசியம் பண்ணி கொடுக்குறோம். வசியம்ங்கிறது குடும்ப வாழ்க்கையும் பிரிந்திருக்கிறவங்களை சேர்க்கறதுக்கான ஒரு இது மட்டுமே தவிர கெடுதலுக்கு நம்ம வசியம் பண்றது கிடையாது. வசியம் மையங்கும் போது நீங்க நான் கேட்குற டீட்டெயில்ஸ் யாரு யாருக்கு பண்ணணும், அவங்க நான் கேட்குற டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா நான் ஒரு மூணு நாள் பூஜை போட்டு வெளி மாநிலம் இல்லை வெளிநாடா இருந்தாலும் அதுக்கான கொரியர், வெளிநாடுனா கொரியர் சார்ஜ் அது மட்டும் நம்ம இது பண்ணோம்னா எந்த கண்ட்ரில இருந்தாலும் நம்ம கொடுத்து அனுப்புவோம். நான் இப்போ குவைத்தில் கொடுத்துருக்கிறோம், சவுதி கொடுத்துருக்கிறோம். ஏன்னா இங்கேருந்து போயிட்டு அங்கே தங்கி இருக்கிற மக்கள் அதுக்கு கொடுத்துருக்குறோம். அப்போ அதிகமாக சிங்கப்பூர், மலேசியா நம்மகிட்ட இருந்து அதிகமாக வாங்குறாங்க இந்த மாதிரி. அந்த மாதிரி இருந்தால் கூட வெளி மாநிலம் இல்லை வெளிநாட்டுக்கு கூட நம்ம அனுப்பி கொடுக்குறோம். அது கண்டிப்பாக அந்த இது இருக்குது. கேட்குற டீட்டெயில்ஸ் மட்டும் நமக்கு கொடுத்து யார் யாருக்கு பண்ணணும் அந்த ஒரு டீட்டெயில்ஸ் முன்ன பின்ன அவங்களுக்கு எப்படி பழக்க வழக்கம் அது மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு லாஜிக், அதாவது அது ஒரு கருத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதாவது மையங்கும் போது ஏழு நாள்ல இருந்து இருபத்தோரு நாள் கணக்கு கொடுப்போம். ஒரு சில மையம் அவங்க நேரடியாக நம்ம அவங்க உடம்புல வைக்க முடியும் அப்படிங்கும் பட்சத்தில் தலையிலையோ இல்லை கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருப்பாங்க, பிரச்சனை மாதிரி இல்லை வேற ஒரு பழக்கத்துல இருப்பாங்க, அந்த மாதிரிப்பட்ட ஒரு காரணத்துல இருந்துச்சுன்னா நம்ம அவங்க மேலேயே இது பண்ணா கூட நமக்கு அவங்க நல்ல பழக்க இது ஆயிடுவாங்க. ஒரு சில மை நம்ம அவங்களால வைக்க முடியாது, நம்ம அவங்கள ஒன்லி பார்க்க மட்டும்தான் முடியும்னா நம்ம நெத்திலேயோ இல்லைன்னா நம்ம ஒரு நெத்திலேயோ இல்லைன்னா கண் புருவத்திலேயோ இல்லைன்னா நம்ம முடியில வச்சுக்கிட்டு நம்ம அவங்கள நேருக்கு நேராக சந்திக்கும் போது இந்த மை அவங்கள ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். அதன் மூலமாகவும் நம்ம அவங்கள ஈர்த்து கவர்ந்து எடுத்துக்கலாம். இல்ல அவங்க சம்மந்தப்பட்டவங்க உபயோகப்படுத்துற பொருளை வச்சு தடை வைக்கிறது மூலமாகவும் அந்த மையை நம்ம இது பண்ணலாம். அது நீங்க கால் பண்ணும்போது நம்ம எங்கிட்ட விளக்கத்தை கேட்டீங்கன்னா எப்படி நம்மளால முடியும், அப்போ அதுக்கு என்ன மை பண்ணலாம் அப்படிங்கிற விளக்கத்தை நோய்க்கு ஏற்ற மருந்து நமக்கு எப்படி முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான சொல்யூஷன் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஐயா, ரொம்ப நல்லா தெளிவான பதிலா கொடுத்தீங்க. நிச்சயமா பொதுமக்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். நன்றிகள் ஐயா.
வணக்கம்.